नाम सिया विश्वनाथ बाने मजे शादी का सावंतवाड़ी आज तुम्हारा समस्कृत प्रार्थना सादर करना में माता की जय गुरु विष्णु गुरु देव महेश्वरा गुरु साक्षात् ब्रह्म तस्म श्री गुरु, गुरु, गुरु नम देवी மீ பிரா நமக்கரி பல தேவாத்தே பகன் புராதன புண்ணியா புண்ணியசீலா பாவன இந்தியாவில் கோவிட்19 தொற்று காரணமாக பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை இருபத்து ஐந்து ஆக அதிகரித்துள்ளது பாதாமுட்டே மகாவீர்த்துவ தலைவர் குட்டிச்சாக்குட்டி உத்திராந்தேஜி பாதுகாப்பு தலைவர் பத்திரம் விசாரிப்பதுடன் போது உப்பாடினம் அன்னாமாக்குத்தினேல் ஆளாதில்லாமல் உத்திராந்தேஜி தினமாக விபத்துக்குச் சென்றுள்ளதால் உத்திரபாத்துடன் பாதுகாப்பு தினமான நேரம் உள்ளது அரசுத்துவ கிரேடோராகிராசும் நேசிக்கும் லண்டன் மிசான் ஞானப்பசும் தீவுத்திரப்போகும்

请问你什么意思？上不来，太